Good morning friends. இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா Tuesday lazy lazy breakfast idli and tomato chutney. இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா இட்லிக்கு வெங்காயம் தக்காளி சட்னி வைக்க போகிறேன். வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். நான் ஏஎம்சி வெசலை ஹீட் பண்ணி அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு நல்லா செவக்கணும். அப்போ உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். ரெண்டும் நல்லா செவக்க வறுத்துட்டு நல்லா செவந்துருச்சு. இப்போ வரமிளகா போட்டிருக்கேன், வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே கருவேப்பிலை போட்டுட்டு தக்காளியை போட்டுருவோம். கருவேப்பிலை நல்லா வெடிச்சிரும். டப் டப்புன்னு வெடித்தோடனே தக்காளியை போடுவோம். உப்பு போட்டுறேன். போட்டுட்டு தக்காளி போட்டுருவோம். தக்காளி நல்லா வதங்கினோடனே இதை நல்லா ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிட வேண்டியது. தட்டில் கொட்டி ஆற வச்சுருக்கேன். நல்லா வதங்கிருச்சு வெங்காயம் தக்காளிலாம். இப்போ இட்லி செய்ய போகிறேன். நேற்றே மாவு அரைச்சி வச்சுட்டேன். மாவு நல்லா பொங்கியிருக்கு பாருங்கள். இட்லி பன் பண்ணால் அப்படியே வைக்கையிலே அழகாக இருக்குது. இப்போ தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றி அதை வந்து நல்லா அழகாக டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக கடுகு உளுந்தம்பருப்பு பொரித்து பெருங்காயம் போட்டு அந்த சட்னியில் மேலே போட்டுருவேன். கருவேப்பிலையும் போட்டிருந்தா பொரித்து கொட்டிட்டேன் பாருங்கள். இப்போ இட்லி ரெடி ஆயிடுச்சு. இட்லி எடுத்துருவோம். இப்போ இட்லி டொமேட்டோ சட்னி சூப்பராக இருக்கும். பரிமாறி காமிக்கிறேன் பாருங்கள். இட்லியும் டொமேட்டோ சட்னியும் பார்க்கும்போதே சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்க. எல்லாருமே செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள். Thank you friends. Okay.